அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் ஒன்றில் அத்தியாயங்கள் பதினாறு மற்றும் பதினேழு. அத்தியாயம் பதினாறு, வளங்கெழு தொண்டி. சங்க காலம் தொட்டே தொண்டி நகரானது பாண்டியர்களின் முக்கிய கடற்கரை பட்டினமாக புகழ்பட்டிருந்தது. முசிறி, கொற்கை முதலான இடங்களில் அமைந்திருந்த துறைமுகங்களுக்கு அடுத்தபடியாக தொண்டியின் வாணிபம் அக்காலத்தில் அமைந்திருந்தது. சங்க கால புலவரான அம்மூவனார் ஒரு நாள் தொண்டி துறைமுகத்திற்கு வருகை புரிந்தார். அலைகள் ஆர்ப்பரிக்கும் கடலும் கடலுக்கு அஞ்சாமல் மீன்பிடித்து வரும் பரத்தவரும் அவர்கள் கொண்டு செல்லும் வலைகளை அடிக்கடி அறுத்து கொண்டு வெளியில் ஓடிவிடும் மாபெரும் மீன்களும் அதன் காரணமாக அடிக்கடி தைக்கப்பட்டு கொண்டிருந்த புதிய மீன் வலைகளும் கடற்கரையின் ஒரு ஓரத்தில் செப்பனிடப்பட்டு கொண்டிருந்த படகுகளும் கட்டு மரங்களும் கரைக்கு சற்று தள்ளி அடர்த்தியாக வளர்ந்திருந்த புன்னை மரங்களும் அதில் கூக்குரல் கொடுத்து கொண்டிருந்த பலவித பறவை இனங்களும் அவருடைய கண்களையும் கருத்தையும் கவர்ந்தன. அவர் சென்ற நாளில் பெரும் சுறா ஒன்று திசை தெரியாமல் தடுமாறி கரையில் அகப்பட்டு கொண்டு உயிரை விட்டுவிட்டது. அதனை அதிகாலையில் கண்ட பரதவ சிறுவன் ஒருவன் ஓடிச் சென்று அவன் தந்தையிடம் தெரிவித்திருக்கிறான். அவர் தம்முடைய சுற்றத்தாருடன் வந்து சுறாவின் உடலை பகிர்ந்து அண்டை அயலாருக்கெல்லாம் கொடுக்க ஏற்பாடு செய்தார். அன்று முழுவதும் சுறா இறைச்சி நெருப்பில் வேகும் நாற்றத்தில், நாற்றம் என்றால் அக்காலத்தில் மணம் என்று பொருள், அந்த கடற்கரையே முங்கி குளித்தது. இத்தகு அருமையான நெய்தல் நில காட்சிகளை ஒரு பார்வையாளராக வியப்புடன் பார்த்து கொண்டிருந்த அம்மூவனாருக்கும் ஒரு துண்டு சுட்ட சுறா இறைச்சியும் சிறிதளவு தயிரும் மதிய உணவாக கிடைத்தன. தொண்டியின் அனுபவங்கள் அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்தன. பின்னாளில் நெய்தல் நிலத்தின் தலைவனுக்கு தலைவியின் நலனை உரைக்க புகுங்கால் தொண்டி அனுபவங்கள் அவருக்கு அருமையான உதாரணங்களாக அமைந்துவிட்டன. தலைவனே, அலைகள் மோதி மணல் மெட்டை உடைக்க படகுகளை செப்பனிட்டு புதிய வலைகள் செய்யும் மீனவர்கள் மணல் மேட்டு கரையில் ஒதுக்கப்பட்ட சுறா மீனை மனம் கமழ சுற்றிலும் உள்ள எல்லோருக்கும் பிரித்து தரும் வளமுடைய தொண்டி மாநகர் போல தலைவியின் நலன் மிக சிறந்ததாகும் என பாடினார் அவர். இந்த பாடல் அகநானூற்று தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த பழம்பெரும் வாணிப நகரானது நமது கதை நடக்கும் காலத்திலும் நல்லதொரு புழக்கத்தில் இருந்த பாண்டிய நாட்டு துறைமுக பட்டினமாகவே விளங்கியது. பாண்டிய அரசியல் வன்மையின் வளர்பிறை தேய்பிறை காலங்களைப் போல அதன் முக்கியத்துவமும் வாணிப நலனும் மாறி மாறி வளர்ந்தும் தேய்ந்தும் வந்தன. மார்கழி மாதத்தின் கிருஷ்ணபட்சத்து தசமி இருள் நகரின் மீது கவிழ்ந்து ஒரு ஜாமமும் ஒரு நாளிகையும் கழிந்துவிட்ட அந்த முன்னிரவு நேரத்திலும் தொண்டி மாநகரின் தெருக்களில் போக்குவரத்து சிறிதும் குறைவின்றி காணப்பட்டது.
வீடுகள் தோறும் மாடங்களிலும் சாளரங்களிலும் பெரும் பெரும் அகல் விளக்குகள் மார்கழி குளிருக்கு அஞ்சாமல் எரிந்து கொண்டிருந்தன. அந்த விளக்குகளின் பெரிதான அளவை பார்த்தாலே அவை இரவு முழுவதும் எரிவதற்காகவே ஏற்றப்பட்டுள்ள நந்தா விளக்குகள் என்பது தெளிவாகும். அந்த காலத்தில் இது போன்ற நந்தா விளக்குகள் அல்லது அணையா விளக்குகளை கோவில்களிலும் மற்ற பொது இடங்களிலும் ஏற்றி வைப்பது வழக்கமாக இருந்தது. திருக்கோவில்களில் நந்தா விளக்கு எரிப்பதற்காக அளிக்கப்பட்ட நிபந்தங்கள் ஏராளமாக காண கிடைக்கின்றன. பகல் இரவு என்னும் பாரபட்சமின்றி எந்நேரமும் நிலவும் வணிக போக்குவரத்தை மனதில் கொண்டே இந்த பெருவிளக்குகள் தொண்டி நகரெங்கிலும் ஏற்றி வைக்கப்பட்டுள்ளன போலும். நகர பகுதியிலிருந்து கடற்கரை நோக்கி செல்லும் தொண்டியின் முக்கிய வீதியான ஸ்ரீ வல்லபன் திருவீதியின் இரு புறங்களிலும் கூட்டம் ஜே ஜே என நெட்டி தள்ளியது. பிற்கால பாண்டிய பேரரசர்களுள் ஒருவரான ஸ்ரீ மாற ஸ்ரீ வல்லபரின் பெயரை தாங்கி நின்ற அந்த வீதியில் சாவகம், கடாரம், மாப்பழம், சீனம் முதலான வெளிநாட்டு வணிகர்கள், பாரசீகத்து புரவி வியாபாரிகள், கலிங்கம், கோசலம், காஷ்மீரம், உஜ்ஜயினி முதலான வடதேசத்து வணிகர்கள் என பலதரப்பட்ட மனிதர்கள் அங்கே காணப்பட்டார்கள். வல்லபன் திருவீதியின் வட எல்லையில் அமைந்திருந்த துறைமுகத்தில் மாலை நேர சுங்கப்பணிகளை முடித்துக் கொண்டு வீடு திரும்ப தலைப்பட்ட எண்ணற்ற உள்ளூர் அரசாங்க ஊழியர்கள் வீதியில் திரண்டிருந்த கூட்டத்தால் பெரும் தொல்லைக்கு ஆளாக நேர்ந்தது. திருவீதி முடிந்து துறைமுக பகுதிகள் துவங்கும் இடத்தில் அமைந்திருந்த பேரங்காடியிலும் கூட கூட்டத்திற்கு குறைவில்லை. பாய்மரங்கள் விரித்த பெருங்கலங்களில் பற்பல வெளிநாடுகளில் இருந்தும் வந்து இறங்கியிருந்த அதி அற்புதமான பொருட்கள் பல அங்கே குறைந்த விலைக்கு விற்கப்பட்டன. பொருட்கள் வந்து இறங்கிய உடனே குறுகிய கால லாபம் சம்பாதித்து விடும் நோக்கில் பல பல வணிகர்களும் அங்கே கடை விரித்து தம் தம் பொருட்களை விற்றுவிட தலைப்பட்டார்கள். கப்பல் பிரயாணத்தில் சற்றே சேதமடைந்து விட்ட பொருட்கள் அரை விலைக்கும் கால் விலைக்கும் விற்கப்பட்டன. அவற்றுக்கு உள்ளூர்வாசிகளிடம் அதிக கவர்ச்சி இருந்தது. பேரங்காடிக்கும் வல்லபன் திருவீதிக்கும் இடைப்பட்ட சிறியதொரு மணல் மேட்டில் ஒரு கூத்தாடி செப்பேடு வித்தைகள் செய்து காண்பித்துக் கொண்டிருந்தான். மளமளவென்ன ஒரு நீளமான தாம்பு கயிற்றை அவன் வானை நோக்கி வீசி எறிவதையும் அதனை பிடித்து கொண்டு ஏழு வயது சிறுவன் ஒருவன் சரசரவென மேலேறி இருட்டில் காணாமல் போவதையும் பெரும் கூட்டம் ஒன்று வாய் பிளந்தபடியே பார்த்து கொண்டிருந்தது. கூத்தாடியின் மனைவி போன்று காணப்பட்ட பெண்மணி பார்வையாளர்களை சுற்றி சுற்றி வந்து சிறியதொரு மூங்கில் குடலையில் கழஞ்சுகளை வசூல் செய்து கொண்டிருந்தாள். அந்த மணல் மேட்டை தாண்டி அமைந்திருந்த பகுதியில் சாமக்கோள் ஆருடக்காரர்களும் நாடிக்கணியர்களும் நிமித்தர்களும் ஜோசியர்களும் வரிசையாக அமர்ந்து வாடிக்கையாளர்களின் சேம லாபங்களை கோள்களின் பார்வை கொண்டு அலசி ஆராய்ந்து விரித்துரைத்துக் கொண்டிருந்தார்கள்.
பல்வேறு நாட்களின் தசா லட்சணங்கள், கோள் நிலைகள், பாதசாரங்கள் முதலான விவரங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு இன்னாருடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு விதை விதைக்க ஏற்ற நாள் எது, அறுவடைக்கு ஏற்ற நாள் எது, விவாகத்திற்கு ஏற்ற நாள் எது, தொழில் துவங்குவதற்கு ஏற்ற நாள் எது என்பதையெல்லாம் அவர்கள் விரிவாக கூறி அதற்குரிய பலனை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார்கள். பள்ளி சொல்லுக்கு பலன் உரைக்கும் கௌரி சாஸ்திர விற்பனர்கள் ஒரே ஒரு மாடையை மட்டும் வாங்கிக் கொண்டு பலன்களை சட்டென கூறினார்கள். மேல் விவரங்கள் கேட்பவர்களை அவர்கள் ஜோதிடர்களிடமும் நிமித்தக்காரர்களிடமும் அனுப்பி கொண்டிருந்தார்கள். பேரங்காடிக்கு சிறிது மேற்கே அமைந்திருந்த பகுதிகளில் வரிசையாக பற்பல சத்திரங்களும் விடுதிகளும் அமைந்திருந்தன. அவற்றில் ஒரு சில விடுதிகள் இலவச இரவு போஜன சாலைகள் போலும். ஏனெனில் காவி உடை தரித்த பஞ்சபட்ச பரமானந்த பரதேசிகள் பலருமே அங்கே கணிசமான அளவில் தென்பட்டார்கள். வேறு சில விடுதிகளோ நல்ல அமைப்புடன் பெருந்தனத்து வணிகர்கள் தங்கும் வாணிப விடுதிகள் போல தெரிந்தன. அவற்றுக்குள் நுழைய எல்லோருக்குமே அனுமதி வழங்கப்படவில்லை. ஏறக்குறைய எல்லா விடுதிகளிலுமே மனிதர்கள் போவதும் வருவதுமாக இருந்ததால் அந்த பகுதியே ஒரு சந்தை கடை போல காட்சியளித்தது. விடுதிகளுள் சற்று வசதிகள் நிறைந்ததாக தென்பட்ட மாரணாதிச்சன் சத்திரத்தின் வாயிலில் நாகை புறம்படியில் இரண்டு நாட்களுக்கு முன் நாம் விட்டுவிட்டு வந்த நண்பர்கள் இருவரும் மிகுந்த அலுப்புடனும் கலைந்த கேசத்துடனும் சொருகும் விழிகளுடனும் காட்சியளித்தார்கள். அவர்களின் கடிவாளத்திற்கு கட்டுப்பட்டு அவர்களின் அருகே நின்றிருந்த அந்த இரண்டு அரேபிய புரவிகளும் கூட வாயெல்லாம் நுரைத்தள்ளி மிகுந்த அயற்சியுடன் நிலை கொள்ளாமல் நின்றிருந்தன. சத்திரத்தின் வாயிலில் நின்று கொண்டிருந்த மத்தியஸ்தன் ஒருவன், வாருங்கள் வாருங்கள், வழக்கமான அறைகள் எல்லாமே தீர்ந்து விட்டன. வணிகர் தங்கும் அறைகள் மட்டுமே உள்ளன. கட்டணம் இரண்டு பொற்களஞ்சுகள். இரண்டே இரண்டு பொற்களஞ்சுகள் தான். தங்க விரும்புவோர் வரலாம், வாருங்கள் வாருங்கள் என தொண்டை கிழிய கூவிக்கொண்டிருந்தான். ஓர் இரவு தங்குவதற்கு இரண்டு பொற்களஞ்சுகளா? பகற்கொள்ளையாக அல்லவா இருக்கிறது என சத்திரத்தை கடக்கும் உள்ளூர்வாசிகள் தன்னை மனதார சபிப்பதை அந்த மனிதன் பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. நண்பர்கள் இருவரும் அவனை நெருங்கினார்கள். ஐயா, வரவேண்டும் வரவேண்டும். இரண்டு நாட்களுக்கு தங்கிக் கொள்கிறோம். இந்தாருங்கள் இரு களஞ்சுகள். அடே செண்பக நாடா, எங்கே போய் தொலைந்தாய்? களைத்திருக்கும் இந்த இரு புரவிகளுக்கும் உடனே நீரும் கொள்ளும் காட்டு. ஐயா, நீங்கள் வாருங்கள். சாப்பாடு ஏதாவது உள்ளதா? ஆகா, இரவு சோறும் மீன் குழம்பும் ஆமைக்கறியும் தயாராக உள்ளன. நாற்பது மாடைகள். என்ன, நாற்பது மாடைகளா? பரமன் மழப்பாடியாரால் நடந்து கொண்டிருக்கும் அக்கிரமத்தை பொறுக்கவே முடியவில்லை.
அதை ஏன் கேட்கிறீர்கள்? தொண்டியில் பொருட்களின் விலை அத்தனை தூரத்திற்கு பாழாகி கிடக்கிறது என்று ஒரு பெரிய ராமாயணமே படிக்க ஆயத்தமானவனை இளையவர் மடக்கி, அது கிடக்கட்டும், ஸ்நானத்திற்கு வெந்நீர் இரண்டு திவலைகளில் அறைக்கு உடனடியாக அனுப்பி வையுங்கள் என சுருக்கமாக சொல்லிவிட்டு அகன்றார். மத்தியஸ்தனை ஒரு அனல் பார்வை பார்த்துவிட்டு பரமன் மழப்பாடியாரும் இளையவரை பின்தொடர்ந்தார். ஒரு கட்டு வெற்றிலையை வாயில் அதக்கிக் கொண்டு வாயிலுக்கு விரைந்த விடுதியின் மத்தியஸ்தன் மீண்டும் தன்னுடைய பழைய பாணியில் ஈடுபட துவங்கினான். வாருங்கள் வாருங்கள், இன்னும் இரண்டே இரண்டு அறைகள்தான் உள்ளன. நிகழ்வுகள் எதுவுமின்றி ஏறக்குறைய இரண்டு அல்லது மூன்று நாழிகைகள் கழிந்த பிறகு ஒரு கருத்த பாண்டி நாட்டு மனிதன் அவனை நெருங்கினான். அவனை கண்டவுடன் மத்தியஸ்தனின் வாயெல்லாம் பல். என்ன வேலா, சாவகத்திலிருந்து புதிதாக சரக்கு ஏதாவது வந்திருக்கிறதா என்ன? ஒரு பிழி நமது பக்கம் தள்ளிவிடுவது என பல்லிழித்தவனை வேலன் என்று அழைக்கப்பட்ட அந்த வாட்டசாட்டமான மனிதன் ஒரு ஓரமாக தள்ளி கொண்டு சென்றான். உம், சப்தம் செய்யாதே, இது வேறு விவகாரம். என்ன விவகாரம்? அந்த கருப்பு மனிதன் உடனே குனிந்து மத்தியஸ்தனின் காதுகளில் ஏதோ புகன்றான். இரண்டே களஞ்சுகள், இரண்டே களஞ்சுகள் தான், வாருங்கள். பிறகு மெதுவாக, சரியான தகவலுக்கு என்ன பரிசு? மீண்டும் அவன் அந்த மத்தியஸ்தனின் காதுகளில் ஏதோ ரகசியம் மோதப்பட்டது. என்ன, நாற்பது களஞ்சுகளா? உம், சப்தம் செய்யாதே என்று சொன்னேனா இல்லையா? மெதுவாக பேசு, நான் கேட்கும் தகவல். அப்பனே, நான் இன்றைக்கு நரி முகத்தில்தான் முழித்திருக்கிறேன் போலும். விடுதியில் வியாபாரம் பிரமாதம். வந்த லாபம் போதாது என இப்போது சுளையாக நாற்பது பொன் களஞ்சுகள், அது வேறு கிடைக்கப் போகிறது. என்ன உளறுகிறாய்? நீ தேடிக்கொண்டிருக்கும் இரு மனிதர்களும் தற்சமயம் இருக்கும் இடம் எனக்கு தெரியும் என்றபடியே கண்களை சிமிட்டினான் அவன். அத்தியாயம் பதினேழு. ஆபத்து, ஆபத்து! பின்னிரவு மெல்ல கழிந்து கொண்டிருந்த விடியல் நேரத்தில் மாரணாதிச்சன் சத்திரத்தின் பின் வாயிலில் மெல்லிய அரவம் கேட்டது. நன்கு வளர்ந்திருந்த நான்கு உருவங்கள் வாயில் கதவு வழியாக உள்ளே நுழைந்தன. அவர்கள் நுழைவதற்கு ஏதுவாக சத்திரத்தின் பின்புற கதவும் திறந்து வைக்கப்பட்டிருந்தது போலும். உள்ளே நுழைந்தவர்களை மத்தியஸ்தன் வாயின் மேல் விரலை வைத்து சப்தம் செய்ய வேண்டாம் என சைகை காட்டிவிட்டு மாடிப்படிகளின் மீது ஏறத் துவங்கினான். அவனை பின்தொடர்ந்த அந்த நால்வரும் ஏறும்போது அந்த மரப்படிகளில் மெல்லிய சப்தம் எழத்தான் செய்தது. மேல்தளத்தை அடைந்ததும், எங்கே களஞ்சுகள் என வினவினான் மத்தியஸ்தன்.
அறை எங்கே? முதலில் களஞ்சுகள், அப்புறம்தான் மற்ற தகவல் எல்லாம். கீழே சத்திரத்தின் முன்வாயிலுக்கு வெளியே வேலன் இருளில் பதுங்கி இருக்கிறான். அவனிடம் சென்று நீ வாங்கிக் கொள். எங்கே? காட்டு. சாளரத்தின் வழியாக அவர்கள் அனைவருமே எட்டி பார்த்தார்கள். அதோ அந்த மரத்திற்கு அருகில்தான் வேலன் நின்று கொண்டிருக்கிறான். அவனுடன் வேறு சில பெரிய மனிதர்களும் இருக்கிறார்கள். நீ பார்த்து நடந்து கொள். களஞ்சுகள் கிடைத்து விடும் அல்லவா? ஏன் இத்தனை அவநம்பிக்கை உனக்கு? நேராக சென்று களஞ்சுகளை வாங்கிக் கொள். நாங்கள் வந்த வேலையை கவனிக்கிறோம். அறை எங்கே? இங்கிருந்து நேராகச் சென்று கிழக்கே திரும்பு. அங்கே வணிகர்கள் தங்கும் பெரியதொரு அறை தென்படும். அங்குதான் தங்கி இருக்கிறார்கள். அறைக்கு தாழ்பால் உண்டா? உண்டு. ஆனால் நான் தற்சமயம் அதனை திறந்துதான் வைத்திருக்கிறேன். நல்லது. நீங்கள் வருவதற்குள் நான் கீழே சென்று. அந்த வாக்கியம் நிறைவு பெறும் வரை காத்திருக்க பொறுமை இல்லாமல் அந்த நால்வரும் விறுவிறுவென முன்னேறினார்கள். நீயும் சங்கரனும் வாயிலின் இரு பக்கங்களிலும் நின்று கொள்ளுங்கள். நானும் இவனும் உள்ளே நுழைகிறோம் என அந்த குழுவின் தலைவன் மெல்லிய குரலில் கட்டளைகள் பிறப்பிப்பது மத்தியஸ்தரின் காதுகளில் நன்றாக கேட்டது. அவன் ஓரிரு கணங்கள் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்றான். தவறு செய்து விட்டோமோ என்று கூட அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் சமாளித்துக் கொண்டு வாயிலை நோக்கி நடக்க தலைப்பட்டான். வேலா, வேலா, இந்த இருட்டிலா நின்று கொண்டிருக்கிறாய்? ஆமாம், அருகில் வா. களஞ்சிப்பை தயாராக உள்ளதா? உன் ஆட்களுக்கு அறையை அடையாளம் காட்டியாயிற்று. சரி, அருகில் வா. தயங்கி தயங்கி அந்த மரத்தின் இருளை அண்டியவனின் கழுத்தை ஒரு நீண்ட அங்கவஸ்திரம் பளிச்சென சுற்றி கொண்டது. அடேய், அவர்கள் இருவரையும் எங்களின் ஆட்கள் பிடித்து கொண்டு வெளியில் வரும் வரை சப்தம் செய்யாமல் இங்கேயேதான் இருக்க வேண்டும். ஆட்கள் நாங்கள் தேடி வந்தவர்கள்தான் என உறுதியான பிறகுதான் களஞ்சிகளும் மாடைகளும். அதுவரை நீ சப்தம் செய்யாமல் இரு. இல்லையேல் குரல் வளையை நிறுத்தி விடுவேன். அங்கவஸ்திரம் இன்னும் இறுக்கப்பட்டது. இந்த குரலுக்கு உரியவன் வேலனே அல்ல. ஆனால் ஆனால் இந்த குரலை நாம் வேறு எங்கோ கேட்டிருக்கிறோம் அல்லவா? தாம் செய்தது சிறு தவறல்ல, மாபெரும் பிழை என்கிற எண்ணம் மத்தியஸ்தனின் மனதில் வலுப்பட்டது. மாடைகளா? நாற்பது களஞ்சிகள் என்றல்லவா? உம், சப்தம் செய்யாமல் பொறுத்திரு. வினாடிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யுகமாக கழிந்தன. சிறிது நேரத்தில் அதோ சாளரத்தில் ஆட்கள் நடமாட்டம் தெரிகிறது. கீழே இறங்கியதும் முன்வாயிலின் வழியாகத்தானே எடுத்துக்கொண்டு வரச் சொல்லியிருக்கிறாய்?
எடுத்துக்கொண்டா? அட பாவிகளா, அவர்களை கொலையே செய்து விட்டீர். உம், கொலை இல்லை, வெறும் மயக்கம்தான். வீணாக நீ உளராதே. வேலா, வாயிற்பக்கமாக அவர்கள் வெளியே வந்ததும் நேராக இங்கே அழைத்து கொண்டு வந்துவிடு. புரவிகள் தயாராக இருக்கின்றன. சாளரத்தில் நடமாட்டம் தெரிந்து பல வினாடிகள் கழிந்த பிறகும் வாயிலில் எவருமே தென்படவில்லை. வேலா, தவறிப்போய் அவர்கள் சத்திரத்தின் பின்புறத்திற்கு சென்று விட்டார்களா என்ன? இல்லையே, படித்து படித்து சொல்லி இருந்தேனே. பின்பக்கம் புரவிகளை கட்டி வைப்பதற்கு வழியில்லை என்பது ஆட்களுக்கு நன்றாக தெரியுமே. இங்கே நின்று கொண்டு யோசிப்பதை விட மேலே சென்று பார்த்துவிட்டு வா. நானா? ஆமாம், பிறகு இவனையா அனுப்புவது? உடனே செல், தாமதம் வேண்டாம். எ எந்த அறை? வணிகர்கள் தங்கும் கிழக்கு பகுதி அறை. மேல்கட்டை அடைந்ததும் தே தெரியும், நானே செல்கிறேன். வேலன் தயங்கி தயங்கி சத்திரத்திற்குள் நுழைந்தான். சப்தம் செய்யாமல் படிகளில் ஏறி மேல்கட்டை அடைந்து சாளரம் வழியாக வெளியில் நின்று கொண்டிருப்பவர்களை நோக்கினான். அந்த இருளில் ஒன்றுமே தெரியவில்லை. கிழக்கு பகுதி அறையின் கதவு திறந்தே இருந்தது. அடித்துக் கொண்டிருந்த கடல் காற்றில் அது அப்புறமும் இப்புறமுமாக ஆடியது. அறையில் தெரிந்த மெல்லிய வெளிச்சத்தில் அவனுடைய நான்கு ஆட்களும் அலங்கோலமாக வீழ்ந்து கிடந்தார்கள். ஐயோ என வாயில் புறப்பட்டுவிட்ட மெல்லிய அலறலை மிகுந்த சிரமத்துடன் தான் அவனால் அடக்கிக் கொள்ள முடிந்தது. மளமளவென கீழே இறங்கி மரத்தடியை அடைந்து, மோசம் போனோம் ஐயா என அலறினான் வேலன். மத்தியஸ்தனின் கழுத்தில் இருந்த அங்கவஸ்திரத்தின் பிடி மேலும் இறுகிற்று. மயக்கம் போட்டு கீழே விழுந்தான் அவன். சிறிது நேரத்திற்கு முன் நண்பர்கள் தங்கியிருந்த அறைக்குள் நுழைய முற்பட்ட வேலனின் ஆட்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை கவனிப்போம். அடியாட்கள் இருவர் அறையின் வாயிலை நெருங்கியதுமே பக்கத்திற்கு ஒருவராக காவலுக்கு நின்று கொண்டார்கள். மற்ற இருவரும் திறந்து வைக்கப்பட்டிருந்த அறைக்குள் மெல்ல நுழைந்து கதவை தாழிட்டார்கள். உள்ளே இரு உருவங்கள் உடல் முழுவதும் போர்வையை போர்த்தி கொண்டு கும்பகர்ணர்களைப் போல உறங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அப்படியே வாயை கட்டிப்பிடித்து அமுக்கி குண்டு கட்டாக கட்டி தூக்கி விடலாம் என்று நினைத்த கணத்திலே ஏதோ ஒரு மின்னல் கழுத்தின் அருகில் வெட்டியது போல தோன்றியது. அடுத்த மின்னல் வலது நெற்றி பொட்டில். அவ்வளவுதான் தெரியும், சுருண்டு விட்டார்கள். வெளியில் பொறுமையுடன் காத்து கொண்டிருந்த மற்ற இருவரும் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து ஏக காலத்தில் உள்ளே நுழைய அவர்களுக்கும் அதே மின்னல் வைத்தியம்தான். நான்கு பெருத்த உருவங்கள் வரிசையாக சுருண்டு விழுந்ததால் ஏற்பட்ட நில அதிர்ச்சி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த இரு கும்பகர்ணர்களையும் ஒரு வழியாக எழுப்பிவிட்டது. என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது?
நண்பர்களே, ஆபத்து! உடனடியாக உங்கள் உடைமைகளை எடுத்துக்கொண்டு புறப்படுங்கள் என்றது ஒரு குரல். அந்த குரலுக்கு உரியவரின் உருவம் சரிவர தெரியாவிட்டாலும் அதனை யூகிப்பது அத்தனை கடினமானதாக இல்லை. நாகையில் இரண்டு நாட்களுக்கு முன் அவர்கள் சந்தித்த பிக்ஷு ஆனந்த தேரர்தான் அவர். நீங்களா? இந்த நேரத்திலா? இவர்கள் எல்லாம் யார்? கேள்விகள் எல்லாம் அப்புறம். விரைவில் கிளம்புங்கள், அவசரம். அடுத்த சில கணங்களில் மூட்டை முடிச்சுகளுடன் மூவருமே மெல்ல சத்திரத்தின் பின்வாயில் வழியாக சந்தடி செய்யாமல் நழுவினார்கள். எங்களை பிடிக்க வந்தவர்கள் யார்? அவர்களை தங்களுக்கு தெரியுமா? அவர்கள் நால்வரும் கைக்கூலிகள். அவர்களை ஏவி விட்டவர்கள் வேறு மனிதர்கள். வேறு மனிதர்கள் என்றால் வேறு யார்? ஒன்று அமரபுஜங்கனின் கூட்டத்தாராக இருக்க வேண்டும், அல்லது நமக்கெதிராக திரண்டிருக்கும் நாஞ்சில் நாட்டு சக்திகளின் அடியாட்களாக இருக்க வேண்டும். எத்தனையோ முன்னெச்சரிக்கையுடன் தான் நாகையிலிருந்து புறப்பட்டோம். நம்மை அடையாளம் கண்டு கொண்டு விட்டார்களே. அது சற்று கவலைக்குரியதுதான் நண்பர்களே. நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கும் பூமி பன்னெடுங்காலமாகவே பாண்டியர்களின் மண். இங்கிருக்கும் ஒவ்வொரு கல்லும் மண் துகளும் பாண்டியர்களுக்கு மட்டுமே விசுவாசமாக இருக்கும். அதனை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். நாம் மூவரும் ஒரு சேர பயணித்தால் நம்மை பிடிப்பது மிக சுலபம். அதனால் தான் தனியாக பயணித்தேன். அப்படியிருந்தும் நீங்கள் அகப்பட்டு கொண்டீர்கள். நான் நினைத்தவாறேதான் சம்பவங்கள் நடந்துள்ளன. என்ன, எங்களுக்கு ஆபத்து வரும் என்பதை நீங்கள் முன்கூட்டியே தெரிந்து கொண்டா மாரணாதிச்சன் சத்திரத்தில் தங்கச் சொன்னீர்கள் என வினவினார் கம்பன் மணியனார். நீங்கள் தொண்டியில் எங்கு தங்கியிருந்தாலும் கண்டுபிடித்திருப்பார்கள். அதனால் தான் எனக்கு சிறிதளவு பழக்கமான இந்த இடத்தில் தங்கச் சொன்னேன். எப்படியோ மிக சரியான நேரத்திற்கு வந்து எங்களை காப்பாற்றி விட்டீர்கள். மிக்க நன்றி. இப்படி ஒவ்வொரு முறையும் என்னால் உங்களை காப்பாற்ற முடியாமல் போகலாம். மேலும் எனக்கு வேறு சில பணிகளும் விடப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் நான் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதனால் நீங்கள் இருவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அடுத்ததாக இன்றிலிருந்து நான்காம் நாள் நாம் கொற்கை துறைமுகத்தில் சந்திக்கிறோம். அங்கே சங்கிராம விகாரை என்று கேளுங்கள். யார் வேண்டுமானாலும் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். விகாரையில் உங்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. வேண்டுமானால் என்னுடைய பெயரை கூறுங்கள். மற்றபடி இங்கிருந்து கொற்கை துறைமுகத்தை அடையும் வரை ஒருவருக்கு ஒருவர் காவலாக நின்று கொள்ளுங்கள். சத்திரம் சாவடிகளில் தங்காமல் வீட்டு திண்ணைகளிலே படுத்துக் கொள்ளுங்கள். சந்திப்போம். மின்னலை போல நுழைந்து மின்னலை போலவே மறைந்து போய்விட்ட தேரரை இருவருமே திகைத்து போய் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
அடுத்து நடக்கப் போவதை நாளைய பதிவில் பார்க்கலாம். பின் குறிப்பு: நாம் இங்கு குறிப்பிடும் தொண்டி தற்போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடற்கரை அருகில் அமைந்துள்ள நகரமாகும். சங்ககால தொண்டி மாநகரும் இதுவும் ஒன்றா என்பது சந்தேகத்திற்கு இடமானதாகவே உள்ளது. கேரளத்தின் மேற்கு கரையில் முசிறி துறைமுகத்திற்கு மேல் பரதப்புழா நதியின் முகத்துவாரத்தில்தான் பண்டைய தொண்டி அமைந்திருந்தது என்பதாக ஒரு சாரார் சொல்கின்றனர். ஆமைக்கறி. அக்காலத்தில் ஆமைக்கறி உண்பது கடற்கரை நகரங்களில் மிக பிரபலமாக இருந்தது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கேட்டாதான் கமெண்டே கொடுப்பீங்க போல.